Om Sairam. என் செல்ல பிள்ளையே, இதை நீ கேட்ட ஒரு மணி நேரத்தில் உனக்கு ஒரு நல்லது நடக்கும். ஆம், நிச்சயமாக நான் கூறுவதை தவறவிடாமல் முழுமையாக கேள். என்னை சில நேரங்களில் நீ கண்டுகொள்ளாமல் சென்றிருக்கிறாய். சில முக்கியமான விஷயங்களை கூற வரும் பொழுது நீ கேட்கவில்லை. இன்று நான் உன்னை தேர்ந்தெடுத்து உன்னிடம் ஒரு விஷயத்தை கூறவே வந்துள்ளேன். இந்த வாழ்க்கை என்பது என்ன தெரியுமா? எதிர்பாராத நேரங்களில் சில ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் கொண்டு வந்து சேர்க்கும். துன்பம் மட்டுமே வாழ்க்கை அல்ல, இன்ப துன்பங்கள் கலந்ததுதான் மனித வாழ்க்கை. என் செல்லமே, உனக்குள் இறைவனின் துணையும் ஆசியும் அருளும் நமக்கு இருக்கிறது என்ற நம்பிக்கை அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது. உன் நம்பிக்கை வீண் போகாது. அந்த நம்பிக்கை உன்னை வாழ வைக்கும். அந்த நம்பிக்கைதான் உன்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. நீ நினைப்பது சரிதான். என்னை நம்பு, நான் உன்னை என்றும் கைவிட மாட்டேன். ஆனால் தூக்கத்தை துளைத்து வாடுகிறாயே என் செல்ல பிள்ளையே, கவலை வேண்டாம். விரைவில் உன் பிரச்சனையை தீர்த்து மன நிம்மதியையும் நல்ல உறக்கத்தையும் நான் உனக்கு கொடுப்பேன். ஆம், பிரச்சனைகளுக்கு தீர்வை கொடுக்கத்தான் என்று வந்துள்ளேன். இனி உன் பிரச்சனைகள் அப்படியே படிப்படியாக குறையும். அதை எதிர்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய ஆற்றலையும் சக்தியையும் நான் உனக்கு கொடுப்பேன். ஆம், இனி எப்பொழுதும் பிரச்சனைகளை கண்டு பயந்து ஒளியாமல், பயந்து நடுங்காமல் அதை எப்படி தீர்த்து கையாள வேண்டும் என்று யோசிக்க வேண்டுமே தவிர பயந்து போய் மூலையில் உட்காரக்கூடாது. உன்னிடத்தில் இருக்கக்கூடிய அனைத்து திறமைகளையும் நீ வெளிக்கொண்டு வர வேண்டும். என் செல்லமே, உன்னிடம் பல திறமைகள் கொட்டி கிடக்கிறது. அதை வெளியில் கொண்டு வா. உன் பிரச்சனைகள் அனைத்தும் அடுத்த கணமே தீர்ந்துவிடும். உனக்குள் இருக்கக்கூடிய சிறு பயம்தான் பிரச்சனையை பெரிதாக்கி விடுகிறது தவிர உன் பிரச்சனைகள் ஒன்றும் தீர்க்க முடியாதது அல்ல என்று நம்பி சோர்ந்து போகாமல் எதிர்த்து ஒருமுறை போராடிப்பார். பிறகு உன்னை எதிர்த்தவர்களும் எதிர்த்த பிரச்சனைகளும் உன் காலடியில். பிறகு உனக்கே இந்த வாழ்க்கை என்ன என்ன என்பது உனக்கு புரிய வந்துவிடும். ஆம், இதற்குத்தானா இவ்வளவு நாள் பயந்தோம் என்று நினைத்து விடுவாய். பிரச்சனைகளை தீர்க்க நிதானம், பல்வேறு விதத்தில் யோசிப்பது என்பது மிகவும் முக்கியமான ஆயுதம். அதனால் நீ எப்பொழுதும் உன் மீதும் கடவுள் மீதும் நம்பிக்கை வை. பலனை எதிர்பார்க்காமல் கடமையை செய்யும் பொழுது உனக்கு நீ நினைத்ததை விட பெரிய அளவில் பலன்கள் வந்து குவியும். இதோ உன் சாயப்பா உனக்கு துணையாகவும் வழிகாட்டியாகவும் இருக்கும் பொழுது உன்னை எந்த ஒரு ஆபத்தும் துன்பமும் நெருங்கிவிட முடியாது.
இனி உன் சிக்கல்களை பற்றி யோசித்து குழம்பாமல் அதற்கான முடிவை தயங்காமலும் அஞ்சாமலும் எடு. நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். நான் உனக்கு வழிகாட்டி. ஆம் என் செல்லமே, உன்னுடைய உள்ளத்தில் ஓடிக்கொண்டிருக்கும் பல கேள்விகளுக்கும் இனி தினமும் பதில்கள் கிடைத்துவிடும். நிச்சயமாக ஒரு திருப்தியான வாழ்க்கையை நான் உனக்கு கொடுப்பேன். இனி கவலைப்பட்டு கவலைப்பட்டு அவதிப்படாதே. உறக்கமில்லாமலும் இருந்தால் உன் உடல் நலம் கெடும். அதனால் உன் கவலைகளை எல்லாம் மறந்துவிடு. அத்தனையையும் இந்த சாயப்பா பார்த்துக் கொள்வேன் என்று என்னை நம்பி உன் பாரத்தை என் மீது இறக்கி வைத்துவிடு. இதோ உன்னுடைய மனக்குமுறல்களை எல்லாம் நான் கேட்டுக்கொண்டு தான் இருக்கின்றேன். உன்னை நான் நிம்மதியாக இருக்க விடுவேன், தவிர நிற்கதியா என்றும் நிற்க விட மாட்டேன். என் தங்கமே, நீ நிம்மதியாக உறங்கினால்தான் உன் சாயப்பாவிற்கு நிம்மதியாக உறக்கம் வரும். இதுவரை உன்னை விமர்சித்தவர்களும் உனக்கு கெடுதல் செய்தவர்களும் உனக்கு நன்மை செய்பவர்களாக மாறிவிடுவார்கள். உன்னை நட்பு பாராட்ட ஓடி வருவார்கள். என்னுடைய தரிசனத்தை பெற்ற நொடிப்பொழுதில் உன் வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய வெற்றியை பெறும் அளவில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். ஆம் செல்லமே, உன்னுடைய கனவில் நான் தோன்றி தரிசனம் தருவேன். அதன் பிறகு உனக்கு வெற்றியையே தருவேன். உன் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் நீயே தூசியாக நினைக்கும் நேரம் வந்துவிட்டது. இதுவரை எது நடக்கவில்லை என்று நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ அதற்கான நிகழ்வுகள் நிச்சயமாக நடக்கப் போகிறது. இரட்டிப்பான நற்செய்திகள் உன்னை தேடி வரப்போகிறது. இது உன் சாய்பாபாவின் அருள்வாக்கு. பிறகு கவலை எதற்கு? நிம்மதியாக இரு என் செல்லமே. உன் சாயிருக்க பயமேன். ஓம் சாய்ராம்.